வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் முக்கியமான சில தரவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். தமிழ் தேசிய அரசியலை பொறுத்தவரையில தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை என்கிறார்கள், தமிழ் தேசிய அரசியல் என்றது பிழை என்று சொல்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய அரசியல் என்பதுதான் மக்களுக்கான ஒரு சரியான ஒரு அரசியல் என்கிறார்கள் இன்னொரு தரப்பினர். இப்படி பலவிதமான தரப்பினர் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Aruchuna அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இன்னொரு கருத்தை சொல்கிறார். அதே நேரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்னொரு கருத்தை சொல்கிறது, இப்படி என்பிபி இன்னொரு கருத்தை சொல்கிறது. இப்படி பலவிதமான கருத்துக்கள் இன்றைய சூழ்நிலையிலே எழுந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் அண்மையில வந்து சபாநாயகர்னால வந்து நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியராகவும் இருக்கின்ற சத்தியலிங்கம் அவர்கள் அரசியல் அமைப்பு குழுவிலே நியமிக்கப்பட்டிருப்பது எந்த வகையிலே நியாயம் என்ற கேள்வியை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் Aruchuna அவர்கள் எழுப்பியிருந்தார். அதே நேரத்தில் அவர் ஒன்று இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார் என்று சொல்லி சொன்னால், சபாநாயகர் அவர்கள் சத்தியலிங்கம் அவர்களை தன்னிச்சையாக, அதுவும் சபாநாயகர் முடிவெடுத்து தெரிவிக்க வேண்டிய நியமிக்க வேண்டியதன் அவசியம் என்ன, எதற்காக அவர் நியமித்தார், இந்த நியமிப்பினுடைய பின்னணியிலே என்னென்ன சக்திகள் இருக்கிறார்கள், யார் யார் உள்நுழைய போகிறார்கள் என்கின்ற விடயத்தை வந்து Aruchuna அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மிக தெளிவாக கூறியிருந்தார். அதே அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய அடுத்த நாடாளுமன்ற புகுவுக்கான அல்லது நுழைவுக்கான ஒரு அத்திவாரமாகத்தான் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் அரசியல் அமைப்பு குழுவிலே ஒரு பிரதிநிதியாக அல்லது ஒரு அங்கத்துவராக சபாநாயகர் அவர்களால் நியமிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறார். அதற்கு பதிலடியாக அல்லது மக்களை தெளிவூட்டும் வகையிலே ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார் அல்லது ஊடகங்கள் முன்னிலையில சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால்,
பாராளுமன்ற நிலையியற் கட்டளைகளிலே சபாநாயகருக்கு அறிவுரை வழங்குவதற்காக, அதாவது சபையிலே அரசியலமைப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை எழுந்தால் சபாநாயகர் சில வேளைகளிலே அதை அந்த குழுவிடத்திலே பாரப்படுத்துவார், தனக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக. அது பாராளுமன்ற நிலையியற் கட்டளையிலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிலையிலே நிலையியல் குழு, ஸ்டாண்டிங் கமிட்டின்னு சொல்லுவார், நிலையியல் குழு. அதற்கு ஐந்து பேர் இருக்கிறார்கள். அது வேறொரு குழு, அது அதனுடைய பொறுப்புகள் வேறு வேறுபட்டவை. சபாநாயகருக்கு ஆலோசனை கொடுத்தார், அவருடைய சபாநாயகர் தான் அவர்களை தேர்ந்தெடுத்து நியமிப்பார். அதிலே கட்சிகளுக்கோ கட்சித் தலைவர்களுக்கோ எந்தவித பங்கும் கிடையாது. அப்படியாக சபாநாயகர் நியமித்திருக்கிற ஐந்து பேரிலே வைத்தியர் சத்தியலிங்கத்தையும் ஒரு உறுப்பினராக நியமித்திருக்கிறார். அதனுடைய பொறுப்பும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான எந்த விடயமும் கிடையாது.
இதிலே எந்த விதமான அரசியலும் கிடையாது என்கின்ற விஷயத்தை வந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் தெரிவித்திருந்தார். நிச்சயமாக இதுல எந்த அளவு உண்மை பொய் இருக்கிறது என்ற விஷயம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் தெரிவித்த கருத்துக்களை மட்டும் இதுல நாங்க பதிவிடுறோம்.
புது அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த முன்னெடுப்பும் செய்யவில்லை. அது சம்பந்தமாக ஒரு பாராளுமன்ற குழு நியமிப்பதோ அல்லது வெளியிலே வேறொரு குழுவை நியமிப்பதோ அல்லது வித்தியாசமான ஒரு அணுகுமுறை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் பதினாறாம் ஆண்டுகளிலே தொடங்கினதைப் போல பாராளுமன்றத்தையே ஒரு அரசியலமைப்பு பேரவையாக உருவாக்குவதோ அது என்ன செய்ய போகிறார்கள் என்பது அவருக்கும் இன்னமும் தெரியாது.
அடுத்ததாக இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், அண்மையிலே வந்து புதிய கூட்டணி, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து இன்னும் சில கட்சிகளை உள்ளடக்கி தங்களுடைய கட்சிகளில் இணைத்து கொண்டு அல்லது அவர்கள் எல்லோருமே வந்து இணைந்து எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை போட்டியிடுவ போவதாக கூட அறிவித்திருக்கிறார்கள். சிலர் வந்து அந்த கட்சியில இணைந்து கொண்டவர்கள் அல்லது கூட்டாக ஒன்று சேர்வதற்கு வந்திருந்த சிலர் வந்து வெளியேறுவதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுல குறிப்பாக விக்னேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான கட்சி வெளியேறியிருந்தது. அதே நேரம் போனா ஐங்கரநேசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்கம், அப்ப இரண்டு கட்சிகளுமே வந்து வெளியேறியதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது எதுக்காக என்று சொல்லி சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சுயேட்சை குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற சந்திரகுமார் அவர்களை அந்த அமைப்பிலே அல்லது அந்த குழுவிலே நியமிப்பது தங்களுக்கு பொருத்தமல்ல, அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் பிரிந்திருந்தார்கள் அல்லது விலத்தி சென்றிருந்தார்கள் என்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த கூட்டு இடம்பெற்றது அல்லது இந்த கூட்டு ஒன்று சேர்ந்திருப்பது நிச்சயமாக ஒரு கவலை அளிக்கிற விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் எங்களுக்கோ அல்லது எங்களுடைய கட்சியினுடைய தலைமை பீடத்துக்கோ எதனையுமே தெரிவிக்கவில்லை. ஆனால் எல்லோரும் இணைந்திருந்தால் அல்லது எல்லோரும் இந்த விஷயம் சம்பந்தமாக கலந்துரையாடி இருந்தால் அல்லது பேசியிருந்தால் எல்லோருமே சேர்ந்து பயணித்திருக்கலாம் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
அவர்கள் தாங்கள் தனியாக ஒரு அணியாக போட்டியிடுவதாக தாங்களாகவே முடிவு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சி தலைவருக்கு அதை முன்னர் சொல்லவும் இல்லை. அது பெரிய ஏமாற்றம் என்று எங்களுடைய தலைவர் தன்னுடைய கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்.
இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த கட்சி மீண்டும் வீட்டு சின்னத்திலே போட்டியிடும் என்கின்ற உத்தரவாதத்தை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
நாங்கள் தனியாக வீட்டு சின்னத்திலே இலங்கை தமிழரசு கட்சியாக போட்டியிடுவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக வந்திருக்கிறது. அதை நாங்கள் செய்வோம். ஆனாலும் சேர்ந்து இயங்குவது என்பது தனித்து எல்லாரும் ஒரே அணியாக போட்டியிடுவது என்பது மட்டுமல்ல. சேர்ந்து இயங்குவது என்பது போ தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறதுலேயும் வேறு பல்வேறு விடயங்களிலே சேர்ந்து இயங்குவதும் அதிலே உள்ளடக்கம். ஆகையினாலே அப்படியான ஒரு முறைமையை நாங்கள் கடைபிடிக்க விரும்புகிறோம்.
எம் ஏ சுமந்திரன் அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, அதை இல்லை என்று சொன்னவர்கள் யார் என்கின்ற கேள்வியை எழுப்பினதோடு, ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை என்று சொல்பவருக்கு அது இல்லாமல் தான் இருக்கும், ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் அந்த கூட்டின் ஊடாக ஒற்றுமையாக பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற ஒரு கருத்தையும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
இந்த தடவை பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நடக்கிற போதே அவருக்கு தெரியாமல் வேறு விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டது எங்களுக்கு கவலை அளிக்கிறதாக இருந்தாலும் எங்களுடைய பக்கத்திலே சேர்ந்து இயங்குகிறதற்கு நாங்கள் தொடர்ந்தும் தெளிவாக தலை தயாராக இருக்கிறோம்.
இங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசிய கட்சிகள் என்று பல கட்சிகள் வந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அதே நேரத்திலே பலர் வந்து கட்சிகளுடைய தலைவர்களாக தங்களை வந்து புனிதர்களாகவும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி, வடக்கு மாகாண சபை தேர்தல்களாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோருமே இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற அந்த அமைப்பிலே இணையாமல் இவர்கள் தனித்தனியாக அல்லது வேறு கூட்டினூடாக செயற்படுவார்களாக இருந்தால் அந்த வெற்றி என்பது நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி என்பிபி அரசாங்கத்துக்கும் Aruchuna தலைமையிலான அந்த அணிக்கும் இருக்கும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்துல இந்த கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒற்றுமையாக பணி பயணித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் என்கின்ற பேரின் பிரகாரம் அவர்கள் போட்டியிடுவார்களாக இருந்தால் அந்த வெற்றியை வந்து எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதுதான் யதார்த்தம்.
சேர்ந்து தான் இயங்கிக் கொண்டிருந்த நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாராளுமன்ற குழு ஒரு குழுவாக தான் இருந்தது. அது மூன்றாக பிரியவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தான் இயங்கினாங்க. நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அணுகுமுறை சம்பந்தமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம், முன்மொழிவாகத்தான் சொல்லியிருந்தோம். அதிலே ஏற்பட்ட சில விளக்க குறைவினாலே அவர்கள் தாங்கள் தனித்து செயற்பட்டார்களே தவிர எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.